ஹாய் ஹலோ வணக்கம் friends, C K Builders and construction. நம்ம ஒரு அஞ்சரை சென்ட் அருமையான லேண்டு தான் பார்க்க போகிறோம். வீடு கட்டுறதுக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு போட்டு சேல் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம் தான். பார்க்குறீங்கன்னா இது எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா நாகர்கோவில் பார்வதிபுரத்தில் நிறைய பேர் இடம் கேட்டிருந்தீங்க. பார்வதிபுரத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டரில் தான் அந்த இடம் இருக்குது. ராஜீவ்காந்தி நகர் சொல்லுவாங்க, ஆலம்பாறை. உள்ள ஒரு சின்னதாக ஒரு சிஎஸ்ஐ சர்ச் இருக்குது. இதில் ஃபஸ்ட் ரைட்டில் தான் உள்ளே வரணும் நமக்கு. பக்கத்தில் பார்த்தீங்க தொடர்ந்து வீடு தான் இருக்குது. ஃபுல்லாகவே எல்லாம் பெரிய பெரிய வீடுகள் தான். அஞ்சரை சென்ட் லேண்டு. அந்த வேலை நடக்கிறதுக்கு பக்கத்தில் தான் நம்ம அந்த அஞ்சரை சென்ட் லேண்ட் இருக்குது. ஃபேஸிங் வந்து மேற்க பார்த்து பழைய லேஅவுட்டு, அதனால் ரோடு ஃபெசிலிட்டி இல்லை இப்போதைக்கு, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற வேண்டியதான். பார்க்குறீங்க பக்காவாக நீட்டாக காம்பவுண்டு சுவருக்கு ஃபவுண்டேஷன்லாம் போட்டு கொடுத்துட்டாங்க. அது உங்களுக்கு நீங்கள் வாங்கக்கூடியவங்களுக்கு அது ஒரு செலவு மிச்சமாக இருக்கும். பக்கத்தில் நான் ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இது எங்கே இருக்குன்னா பொன்ஜெஸ்லி காலேஜுக்கு பேக் சைடில் தான் இருக்குது, பார்த்துக்கோங்க. ஒரு ரம்மியமான இடம். ஃபுல்லாக வீடுகள் வேலை நடந்துகிட்ருக்கு. இப்படி சுற்றி பார்த்தீங்கன்னா அப்படி மலை ஃபுல்லாகவே அழகாக இருக்கும். ஜில்லு ஜில்லுன்னு காற்று இருந்துக்கிட்டே இருக்கும் எப்பவும். நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த லேண்டு உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதில் ஒரு இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணுன்னா கூட நம்ம கம்பெனியை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friend.